ASSALAMUALAIKUM, HI everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதோட ஃபஸ்ட்டு vlogனு வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel Samee vlogs. First வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகை வாங்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எங்கே வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் ஆஷிகால தான். இந்த கடை வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இந்த கடையோட பிரான்ச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா கும்பகோணத்தில் இந்த ஆஷிகாங்கிற ஒரே ஒரு கடை மட்டும்தான் வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற டிசைன் வந்து வேறு எந்த கடையிலையுமே இருக்காது. ஸோ அதுவும் இந்த கடையில் வாங்குறீங்கன்னா அந்த ஒரு பீஸ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு பீஸ்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ இந்த கடை வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து இங்கே தான் நாங்கள் வந்து நகைலாம் வாங்குவோம். அதே மாதிரி தம்பிக்கும் வந்து கல்யாணத்துக்கு நகை வந்து இங்கேயே வாங்கியாச்சு. நகையெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இங்கேயும் ரொம்பவே டைம் ஆகிடுச்சு, 9:30க்கு மேலே ஆகிடுச்சு. பக்கத்தில் வந்து ஆசிஃப் பிரியாணி இருந்தது. ஸோ அந்த கடைக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸோ எங்களுக்கு இன்னும் பெருசாக எதுவும் பசி இல்லை, ஆனால் பிள்ளைங்களுக்காக தான் வந்தோம். ஏன்னா டைம் ரொம்ப ஆகிடுச்சு, வீட்டுக்கு போகிறதுக்கு 11 o'clock ஆகிடும் அப்படிங்கிறதுனால சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. பெருசாக எதுவும் வந்து ஆர்டர் பண்ணலை. பாப்பா வந்து நூடுல்ஸ் கேட்டிருந்தா, நான் அதில் வந்து கொஞ்சமாக ஷேர் பண்ணிக்கிட்டேன். மற்றவங்க எல்லாருமே நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கடைசியாக வந்து என் ஹஸ்பண்ட் வந்து மொஜிட்டோ மட்டும் குடிச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
The next day.
இது வந்து மறுநாளுக்கு எடுத்த விலாகுது. இது வந்து மறுநாள் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து இன்விடேஷன் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டோம். ஸோ பக்கத்துலேயே வந்து கொடுத்தாச்சு எங்கள் ஊர்லேயே. ஸோ அன்னைக்குன்னு பார்த்து எந்த இன்விடேஷனுமே வந்து எங்களுக்கு வந்து சூட் ஆகலை. பிடிச்சது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே இருந்துச்சு. 1 வீக் கழித்து வந்து இன்விடேஷன்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக வந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கார்டு வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஆர்டர்லாம் வந்து கொடுத்துட்டு வந்தாச்சு.
One week later.
கரெக்டாக வந்து 1 வீக் கழித்து வந்து இன்விடேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இன்விடேஷன் வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலையாக வந்து பொண்ணு வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான இன்விடேஷன் வச்சுட்டு மொதல் பத்திரிக்கை அவங்களுக்கு வந்து வச்சுட்டு மேரேஜுக்கு வந்து அவங்கள இன்வைட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இன்விடேஷன் வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வச்சுருந்தாங்க. மற்றவங்களுக்குலாம் வந்து 1 வீக் கழித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
One week later.
So ஒரு சாட்டர்டேவாக பார்த்து நாங்கள் வந்து இன்விடேஷன் வைக்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் இருக்கிறதுனால வந்து லீவாக பார்த்து நான் வந்து லாங்காக இருக்கிற வந்து வெளியூருக்குலாம் வந்து இன்விடேஷன் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் காரில் போகும்போது யாருக்கெல்லாம் இன்விடேஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேம்லாம் வந்து ஃபஸ்ட்டு எழுதி வச்சுருந்தேன். ஸோ பாதி ஊருக்கு வச்சு முடிச்சதுக்கப்புறம் ஸோ லன்ச் டைம் வந்துருச்சு. ஸோ கும்பகோணம் வரைக்கும் வந்து வந்ததுனால நாங்கள் வந்து துபாய் ரெஸ்டாரண்ட் தான் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து லன்ச் வந்து முடிச்சுட்டு நேராக வந்து தஞ்சாவூர் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. போன வந்து வீடியோவில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சாரியும் புர்காவும் எப்படி வேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேட்டிங்க அப்படின்னா இது வந்து எனக்கு பழகிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து வேர் பண்ணும்போது நீங்கள் யோசித்த மாதிரி நான் யோசிச்சிருந்துருக்கலாம். எனக்கு இப்போ சுத்தமாக ஞாபகம் இல்லை. இதை வந்து டெய்லி வேர் பண்ணுறதுனால இதோட பெனிஃபிட் வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதனால் எதுவும் பெருசாக எங்களுக்கெல்லாம் தெரியல. நீங்கள் வந்து இந்த ஆன்சர் தான் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கமெண்டில் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாருமே வந்து துபாய் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு என் ஹஸ்பண்டும் என் தம்பியும் வந்து மொஜிட்டோ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பாப்பா வந்து ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருந்தா. அது வந்து பெரிய பவுல் இருக்குங்கிறதுனால நானும் அவளும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக வந்து தஞ்சாவூர் தாங்க வந்து கிளம்பிட்டோம். போகும்போதே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது கிளைமேட்டு, அவ்வளோவும் பார்க்க நல்லா இருந்தது. ஸோ போயிட்டு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போதும் நல்லா மழை தான் இருந்தது. அன்னைக்கு பிளான் பண்ண மாதிரி கொஞ்சம் பேருக்கு வந்து இன்விடேஷன் வச்சுட்டு வந்தாச்சு. எல்லாருக்கும் இன்விடேஷன் வச்சுட்டு வர்றதுக்கே வந்து 10:30 ஆயிடுச்சு. ஸோ எந்த கடையுமே வந்து திறந்தில்ல, இந்த கடை மட்டும் தான் திறந்து இருந்துச்சு. ஸோ அதனால் பிள்ளைங்கள்லாம் பசியோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு 10:30க்கு மேலே வந்து போனதுனால வந்து வேறு எதுவுமே இல்லை சாப்பிட்றதுக்கு. அங்கே பரோட்டா மட்டும் தான் இருந்துச்சு. ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சீக்கிரமாகவே வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு இன்விடேஷன் வந்து ஒரு 3 டேஸ் கழிச்சு தான் நாங்கள் வச்சோம்.
3 days later.
3 டேஸ்க்கு அப்புறம் வந்து திரும்ப வந்து இன்விடேஷன் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காரைக்கால் சைடெலாம் வந்து ரொம்ப நாளாச்சா வந்து அட்ரஸ் எங்கே இருக்குன்னே தெரியலை. ஸோ அங்கே வந்து அட்ரஸ் கேட்டு போகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஒரு 1-2 இன்விடேஷன் தான் வச்சுருப்போம். அதுக்கே வந்து ஹாஃப் டே ஆகிடுச்சு. லஞ்சை முடிச்சுட்டு மற்ற இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து லஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து மந்தி சாப்பிட வந்திருக்கோம். ஸோ பாப்பா வந்து ரொம்ப குஷி ஆகிட்டா. அவளுக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அங்கே எங்கே உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தா. மந்தினா அது காரைக்கால் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்கும் இங்கே மந்தி. ஸோ மந்தி வந்து குறை சொல்ல முடியாது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. சிக்கனும் வந்து நல்லாவே இருந்தது. ஸோ வயிறு முட்டை வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கொஞ்சம் தூக்கம் வந்துச்சு, இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அடுத்த பத்திரிக்கை வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த சைட்லாம் வந்து ரோடு போட்டுட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப நாள் முன்னாடி ஆயிடுச்சு இந்த பக்கம்லாம் வந்து. ஸோ அப்போல்லாம் ரோடு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ரோடெலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. அன்னைக்கு வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ சில்லுன்னு ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்தது. பாப்பா, நான், தம்பி மட்டும் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே வந்து நீ என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்படியே ஜில்லுன்ட்டு வந்து கிளைமேட் வந்து மாறிடுச்சு. அந்த கிளைமேட்டோட வந்து எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கே 12 o'clock ஆயிடுச்சு. ஸோ இந்த பிள்ளைங்கள்லாம் வச்சுக்கிட்டு வெளியே வந்து பத்திரிக்கை வைக்கவே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்மளும் அலைச்சலோட ரொம்ப டயர்டாக இருக்குது, இந்த பிள்ளைங்க அதுக்கு மேலே வந்து டயர்டாக ஆயிடுறாங்க. அல்ஹம்துலில்லா பாதி பத்திரிக்கை வெளியூரெல்லாம் வந்து முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து உள்ளூர் தான் அழைக்கணும். நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் துவா செய்யுங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல வந்து நான் பார்க்குறேன். ஸோ thanks for வாட்சிங்.